வணக்கம். Madurai to Africa channel, Navaneethakrishnan Kalidas. ஒன்பதாம் தேதி ஏ ஜூலை ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஜூலை பன்னிரெண்டு இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கிரக மாலா கிரகமாலான்னு ஒரு புனிதமான நேரம் இருக்குது. இந்த நேரத்தில் நீங்கள் எந்த காரியத்துக்கான எந்த காரியம் செய்யணும்னாலும் அதுக்கு உண்டான பணத்தை எடுத்து வைக்கலாம். வீடு வாங்கலாம், நகை வாங்கலாம், தொழில் தொடங்கலாம். இல்லை இதெல்லாம் எனக்கு முடியாதுங்க அப்படின்னா நீங்கள் அதுக்கு உண்டான பணத்தை ஒரு குறிப்பிட்ட பணத்தை எடுத்து தனியாக வச்சுட்டு இந்த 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 செய்கைக்காண்டி நான் இந்த பணத்தை வைக்கிறேன் அப்படின்னு நீங்கள் வைங்க. கண்டிப்பாக அந்த தொழிலோ அந்த காரியமோ நல்லபடியாக முடியும். கல்யாணத்துக்கு பொண்ணு பார்க்குறவங்க இந்த டைமில் பாருங்கள், நல்லது நடக்கும். அதுக்கப்புறம் ஒன்பதாம் தேதியிலேருந்து பதினாலாம் தேதி வரைக்கும் அடுத்த ஒரு குடையோகம் இருக்குது. ஸோ அந்த குடையோகத்துலையும் நீங்கள் பணத்தை சேர்த்து வைக்கலாம். நல்லது நடக்கணும்னு நினச்சி கடவுள்கிட்ட வேண்டிக்கலாம், கோயில்களுக்கு போகலாம், தான தர்மம் பண்ணலாம். இதெல்லாம் செஞ்சோம்னா பணம் நம்மளுக்கு கண்டிப்பாக வரும். எல்லோரும் செஞ்சு பயனடைங்க. நன்றி, வணக்கம்.